வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சகாதேவனுக்கு ஜோதிடத்தின் மீது இருந்த கர்வத்தை கிருஷ்ண பரமாத்மா எப்படி கையாண்டாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுகளாக போகலாம். நம்ம எல்லாத்துக்குமே மகாபாரதம் தெரியும், அதில் பஞ்ச பாண்டவர்களையும் தெரியும். அந்த பஞ்ச பாண்டவர்களில் ஒருத்தர் தான் சகாதேவன். இந்த சகாதேவன் ஜோதிடத்தில் கை தேர்ந்தவர், முக்காலத்தையும் அறியக்கூடிய ஞானின்னு சொல்லுவாங்க. இவருக்கு எப்படி இந்த ஆற்றல் வந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். பஞ்ச பாண்டவர்களுடைய தந்தை பேரு பாண்டு. அவர் சாகும்போது தன்னுடைய மகன்கள் 5 பேரையும் கூப்பிட்டு, நான் இறந்த பிறகு என்னோட உடலை எரிக்காம நீங்க 5 பேரும் என்னோட உடலை தின்று விடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு முக்காலத்தையும் உணரக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இறந்து போயிடுறாரு. பஞ்சபாண்டவர்களாகிய தர்மர், பீமர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவங்க 5 பேரும் நம்முடைய அப்பா சொன்ன மாதிரியே நம்ம செய்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க கிருஷ்ண பரமாத்மா வராரு. அவர் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. உங்க அப்பா சொல்லிட்டாருன்னு நீங்க அப்படி செய்யலாமா? யாராவது பிணத்தை திம்பாங்களா? உங்களுக்கெல்லாம் என்ன ஆனது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் திட்டுறாரு. முதல்ல உங்க அப்பாவுடைய உடலை தகனம் பண்றதுக்கான வழியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வாங்க காட்டுக்கு போய் விறகு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சகாதேவனை தவிர மற்றவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாரு. காட்டுல ஏதாவது மிருகங்கள் வந்து பாண்டுவினுடைய உடலை இழுத்துட்டு போகாம இருக்கிறதுக்காக சகாதேவனை காவலுக்கு வச்சுட்டு போறாங்க. கிருஷ்ணர் உள்பட எல்லோரும் காட்டுக்கு விறகெடுக்க போனவுடன் சகாதேவனுக்கு தன்னுடைய தந்தையின் இறுதி வாக்கை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு மனசுல ஒரு சஞ்சலம் ஏற்படுது. அவங்க அப்பாவனுடைய வாக்கை மீற மனசு இல்லாம அப்பாவோட சுண்டு விரலை மட்டும் உடம்புல இருந்து பிச்சு சாப்பிட்றாரு. உடனே அவருக்கு முக்காலத்தையும் உணரக்கூடிய சக்தி கிடைச்சிடுதுங்க. காட்டுல இருந்து விறகு கட்டோட திரும்பி வந்த 4 பாண்டவர்களும் களைப்பாடுறாங்க. கிருஷ்ண பரமாத்மாவும் அவங்க கூடயே விறகு கட்டை சுமந்துட்டு வந்து அவரும் ஹுசப்பா அப்படின்னு சொல்லி போட்டு களைப்பாடுறாரு. சகாதேவன் இதை நோட்டீஸ் பண்ணி நேராக கிருஷ்ணர்கிட்ட போய், அவங்கெல்லாம் ரொம்ப களைப்போடு இருக்கிறாங்க, அது நியாயம். ஆனால் நீ வந்து விறகு கட்டை சுமக்காமலே களைப்படுறியே, இது எப்படி, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. சகாதேவன் ஏன் அப்படி கேட்டாரு அப்படின்னா, அவருக்கு முக்காலம் உணரக்கூடிய ஆற்றல் வந்துட்டதுனால கிருஷ்ண பரமாத்மாவோட தலையில விறகு கட்டு அரடி உயரத்துல காற்றுல தான் மிதந்துட்டு வந்தது. அது மற்றவங்களோட கண்ணுக்கு தெரியாது, ஆனா சகாதேவனுக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு முக்காலம் உணரக்கூடிய ஆற்றல் இருந்தனால. கிருஷ்ணரை பார்த்து நீ ஏன் களைப்பா இருக்கிற மாதிரி நடிக்கிற அப்படின்னு கேட்டுட்டாரு.
உடனே கிருஷ்ண பரமாத்மா சகாதேவனை தனியாக கூட்டி போய் விபரத்தை கேட்குறாரு. தன்னுடைய அப்பாவினுடைய சுண்டு விரலை சாப்பிட்டதா சகாதேவன் ஒப்புக்கொள்றாரு. எதிர்காலத்தை பற்றி சொல்றது அப்படிங்கிறது தேவ ரகசியம், இதை நீ இனிமேல் யாருக்கிட்டையும் எப்போதும் சொல்லக்கூடாது அப்படின்னு சகாதேவன்கிட்ட உறுதி வாங்கிக்கிறாரு. முக்காலத்தையும் உணரக்கூடிய ஜோதிடக்கலை ஆர்வம் சகாதேவனுக்கு இருந்தனால சற்று ஆணவம் கொஞ்சம் சகாதேவனுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் ஜோதிடக்கலையில உண்மையா நடந்துக்கிட்டாரு. தன்னுடைய எதிரியா இருந்தாலும் போர்ல வெற்றி பெறுவதற்கு ஜோதிடத்துல நாள் குறிச்சு கொடுத்தாரு. முக்காலத்தையும் உணரக்கூடிய ஜோதிட ஆற்றல் பெற்றிருந்தாலும் கர்ணன் தன்னுடைய சகோதரன் அப்படிங்கிற ஜோதிட அறிவு சகாதேவனுக்கு இல்லாம போச்சு. கர்ணன் தன்னுடைய சகோதரன் தான் அப்படிங்கிறது கர்ணன் சாகும்போது தான் பாண்டவர்களுக்கு தெரியுது. அப்பதான் சகாதேவனுக்கு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை குறையுது. எல்லா விஷயங்களையும் கணிக்க தெரிந்த எனக்கு கர்ணன் தன்னுடைய சகோதரன் அப்படிங்கிறது முன்கூட்டியே என்னால் கணிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்புறம் 18 நாள் போர்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு நாள் கிருஷ்ணரை பார்த்து சகாதேவன் கேட்குறாரு, கிருஷ்ணா, அனைவருடைய பிறப்பு ரகசியத்தையும் அறிந்து கொண்ட எனக்கு என்னுடைய சகோதரன் கர்ணனுடைய பிறப்பு ரகசியத்தை அறிந்து கொள்ள முடியலையே, அப்போ ஜோதிடங்கிறது பொய் தானே அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, எல்லாத்தையும் ஜோதிடத்தில் நீ தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் நான் எதுக்கு? அப்பதான் சகாதேவனுடைய கர்வம் அடங்குச்சு. இதன் மூலம் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, கணக்கறிவான் தன் கணக்கு அறியான் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது சகல சாஸ்திர ஞானமும் தெரிஞ்சிருந்தாலும் தன்னுடைய விஷயம்னு வரும்பொழுது அது மறைக்கப்படும். அதுதான் விதி, அதுதான் கடவுள். அந்த இடத்துல எது மறைக்கணுமோ அது மறைக்கப்படும். முக்காலம் உணர்ந்த சகாதேவனுக்கு இந்த விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இது அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சகோதரனை எதிர்த்து போர் புரிவாங்களா? ஆக எல்லா விஷயமும் ஜோதிடர்கிட்ட கிடையாது. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு, மற்றதெல்லாம் ஆண்டவனோட கையில. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்க வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்க வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனல்ல இலவசமாக மணமகள் அல்லது மணமகன் தேவை விளம்பரம் தரப்படும். எங்க சேனல்ல வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்க சேனல்ல இலவசமாக நீங்க விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் JATHAKAM பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும்? எப்போ வேலை கிடைக்கும்? கடன் தொல்லை எப்போ தீரும்? எப்போ பண வரவு கிடைக்கும்? பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதெல்லாம் எப்போ தீரும்? சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும்? எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா? எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா? எப்போ சொந்த வீடு கட்ட முடியும்? ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா? சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா? எப்போ குழந்தை கிடைக்கும்? இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்க ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.